ஏரின்றி அமையாது உலகு. விவசாயத்தை காக்கணும். நீங்க இருக்கிறது சாய் அக்ரோ இந்தியால. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்து இந்த பந்தல் விவசாயம் பற்றிய சீரியஸாக வீடியோஸ் உங்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம். பந்தல் சாகுபடியில் என்ன மரம் உபயோகித்தோம், உதய மரம்ன்றதை உபயோகித்தோம். பல அடுக்கு சாகுபடியை பற்றி பேசணும், பெர்மாகல்ச்சர் பெட்டை பற்றி பேசணும், அதை எப்படி அமைச்சோன்றது பார்த்தோம், அதில் களை இல்லாமல் எப்படி கொண்டு வர்றோம் அப்படின்றத பற்றிலாம் உங்களுக்கு சொன்னோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயல்முறை விளக்கமாக இந்த பந்தல்ல உதய மரம் நட்டதோட காரணம் என்னன்னா நிழல் கொடுக்குது பாருங்க. அந்த நிழல் எப்படின்னா இதுக்கு பேர் டான்சிங் ஷேடோ அப்படின்னுவாங்க. அதாவது மாறி மாறி வரக்கூடிய நிழல். இந்த மாறி மாறி வரக்கூடிய நிழல்னால காய்கறிகள் எஸ்பெஷலி சில்லி, அதாவது மிளகாலாம் நல்ல வெயில்லையுமே இது வர வைக்கலாம் நம்மளால. இந்த டான்சிங் ஷேடோவை கொடுக்கறதுக்காண்டி தான் இந்த உதயமர பந்தல். அதே மாதிரி நிறைய நிழல் வந்ததுனாலும் அதை நம்ம வந்து ப்ரூனிங், அதாவது வெட்டி விட்டுட்டோம்னா அந்த நிழலை கண்ட்ரோல் பண்ணலாம். இங்க பாருங்க, அழகா ஒவ்வொரு பெட்லையுமே தேவையான அளவு நிழலை இது கொடுத்துருக்கு. சரிங்களா? நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.